புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித மலம் கலந்ததாக இருந்த புகாரின் அடிப்படையில் டெல்லியில் இருந்து வருகை தந்துள்ள தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநர் டாக்டர் ரவிவர்மன் வேங்கைவயல் கிராமத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேசிய பட்டியலின ஆணைய இயக்குநர் ரவிவர்மன், வேங்கைவயல் வழக்கு திசை மாறி செல்வதாக மக்கள் சொல்கிறார்கள். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரி 6 பேரை வைத்து மட்டுமே எடுக்கப்பட்டுள்ளது. அதை வைத்து குற்றவாளிகளை கண்டறிய முடியாது. தண்ணீர் பகிர்வில் தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் திறந்து விடுபவருக்கும் ஊராட்சி தலைவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் இது நிகழ்ந்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கு எடுத்தால் தீர்வு ஏற்படும் என்று நினைக்கின்றனர். மனித கழிவு கலந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரி அறிவியல் சோதனைக்கு ஏற்ற மாதிரிகள் இல்லை. பெரிய அளவிலான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்டதால் அதிலிருந்து எடுக்கப்படும் மாதிரிகள் உகந்ததாக இல்லை. டிஎன்ஏ பரிசோதனை மாதிரி முடிவுகள் ஒத்துப்போகவில்லை என்பதற்காக குற்றம் நடக்கவில்லை என்று கூறிவிட முடியாது. சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் பட்டியலின அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியினர் கூறுகிறார்கள். அதற்கு அறிக்கை அனுப்ப உள்ளோம். இதுகுறித்து ஆணைய தலைவர் முடிவெடுத்து பரிந்துரைப்பார். இந்த வழக்கில் உண்மை கண்டறியும் சோதனையை ஆணையம் வரவேற்கிறது. ஆனால் அந்த சோதனையை பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் மீது நடத்தக்கூடாது. மக்கள் மனம் மாற வேண்டும். சட்டத்தின் மூலம் சிறிதுதான் செய்ய முடியும். கல்விதான் இதற்கு தீர்வாக அமையும். இதுபோன்று செயல்படும் மக்கள் மனநோயில்தான் உள்ளார்கள். மக்கள் மனம் மாறினால்தான் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க முடியும் என்றார். புதுக்கோட்டையில் இருந்து ரிப்போர்ட்டர் முருகேசன்.
ஆணையம் என்ன சார்? தேசிய பட்டியலினத்து ஆணையம் வந்து இந்த இஷ்யூ வந்து 1 இயருக்கு மேலே ஆச்சு. லேட்டாக வரதுக்கு உண்டான காரணம்?
நாங்கள் தபால் மூலமாக அரசை தொடர்பு கொண்டு எங்களுக்கு சீஃப் செக்ரட்டரி அவர்கள் தொடர்ந்து நாங்கள் அவரை பின்பற்றி கடிதம் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். என்ன நடைபெறுகிறது என்று கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். கடைசியாக இப்பொழுது இந்த மாதிரி சோதனை நடத்திய பிறகு சரியான முடிவு ஏற்படவில்லை என்ற பிறகு எங்களுடைய தேசிய ஆணையம் மாண்புமிகு தலைவர் அவர்கள் நீங்கள் சென்று அங்கே பார்த்துவிட்டு வாருங்கள்.
சிஎஸ் டெய்லி இப்போ ரிப்போர்ட் கொடுத்தா சொன்னீங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ரிப்போர்ட் கொடுத்தா சொன்னீங்க.
அந்த டிஎன்ஏ
அந்த வந்து ரிப்போர்ட் வந்து நம்ம ஆணையத்துக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா சார்?
இல்லை, டிஎன்ஏ சோதனை ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த கடிதம் தரப்பட்டது.
சார், 2022
வரைக்கும் ஃபர்ஸ்ட் காவல்துறை 20 நாள் விசாரிச்சாங்க. அப்புறம் சிபிசிஐடி போலீஸார் ஒரு வருஷம் விசாரிச்சிருக்காங்க. தேசிய ஒரு தனிநபர் ஆணையம் வந்தாங்க. இப்போ இவ்வளோ பேர் விசாரிச்சுமே உங்களுக்கு திருப்திகரமாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்கள் அப்படி தானே கருதுகிறார்கள். அவர்களுக்கு மேதை பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் யாரை குற்றவாளிகளாக கருதுகிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தானே கருதுகிறார்கள்.
இப்போ இதில் வந்து நம்ம அறிவியல் பூர்வமான சாட்சியங்களை தானே நிரூபிக்க வேண்டியிருக்குன்னு சிபிசிஐடி போலீசார் தரப்பு தெரிவிக்கிறாங்க. நேரடி சாட்சியம் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது காவல்துறை வந்து நம்ம அறிவியல் பூர்வமான சாட்சியங்களை தான் தேடுவாங்க.
இந்த மாதிரி அறிவியல் பூர்வமான சோதனைக்கு ஏற்ற மாதிரி அல்ல.
ஏனென்றால் ஒரு சிறு துளியில் கலந்த ஒரு டம்ளரில் கலந்துருக்குன்னா அதை கண்டுபிடிக்கலாம். இது 10,000 லிட்டர்ஸில் கலந்துருக்குது. அது அந்த தண்ணீர் எடுக்கப்பட்ட பொழுது அது கலந்துருக்குமா இல்லையா என்று அந்த சாம்பிள் கிடைச்சிருந்தா தான் பண்ண முடியும்.
சார்.
அதே போல் இந்த சாம்பிள் வந்து ஒரு செலக்டிவாக எடுத்திருக்காங்க. செலக்டிவாக எடுத்தான்னா அதுக்கு வந்து அந்த சாம்பிளிங் தவறான சாம்பிளிங். ஒன்று இந்த ஊர் முழுவதும் செஞ்சுருக்கணும், யூனிவர்ஸ் முழுவதும் செஞ்சிருக்கணும். யூனிவர்ஸ் மீன்ஸ் ஒரு ஹோல் பாப்புலேஷன் மீதும் செஞ்சுருக்கணும். இது ஒரு 6 பேர் மட்டும் செஞ்சிருக்கிறது ஆக்சிடென்டல் சாம்பிள் அல்லது பர்பசிவ் சாம்பிள்.
இல்லை இல்லை, 31 31
39 பேர் மேலே டிஎன்ஏ பரிசோதனை பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை, அந்த 6 பேர் சொன்னாங்க. கழிவு எடுத்தது
டிஎன்ஏ வந்து
கழிவு எடுத்தது, கழிவு தண்ணி
அது சொல்லுங்க.
39 பேர் மேலே பண்ணியிருக்காங்க.
தான் எடுத்தாங்க, 6 பேருக்குலாம் எடுக்கல
அது ஒரு நிரூபிக்கப்படலை, இல்லை டெஸ்ட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ நிரூபிக்கப்படவில்லை என்பதற்காக அக்கரன்ஸ் நடக்கலைன்னு சொல்ல முடியாது.
சார். இப்போ இதில் இன்னொரு விஷயம் சார்.
ப்ரெஸ் மீட் போயிட்டு இருக்காங்க சார்.
இப்போ சார் அந்த 31 பேருக்கு சோதனை எடுத்தாங்கல்ல சார், அதில் எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து தான் எடுக்கிறாங்க.
பேசுகிறேன். ப்ரெஸ் மீட் வாங்க.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் எடுக்கல.
ம் அதான் அந்த சாம்பிளிங் வந்து சரியான சாம்பிள் இல்லை.
அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி தவறான நோக்கம்னு சொல்ல முடியும்? எடுத்தது ஃபஸ்ட்டு தண்ணீர் மாதிரி.
ஆமாம், தண்ணீர் ரொம்ப கலந்து போய் டைலூட் ஆன பிறகு அதை எடுத்து செய்தோம்னா என்ன கிடைக்கும்?
ம்.
கிடைக்காது.
சார் 2022 இருப்பா கொஞ்சம் யாராவன் லோட லோட லோட.
சார், ஏற்கனவே இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போகணும், ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வழக்கு ஹைகோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ எங்களுக்கும் அதுதான் கேட்கின்றார்கள்.
ஆணையம் என்ன சார் நடக்குது?
இந்த இப்போ வந்து அவர்கள் மக்கள் கேட்பதும் பட்டியலின சாதிகளுடைய கட்சிகள் சங்கங்கள் கேட்பதும் சரியான முறையில் அந்த அவங்க கொடுத்த புகார் மீது நடவடிக்கை என்றால் இல்லை என்றால் இதை உங்களுடைய தலைவருக்கு சிபிஐ சிபிஐயை வைத்து மேற்கொள்ள வேண்டும், விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள்.